வணக்கம், நான் உங்கள் மோகனா. 4/9/2025 வியாழக்கிழமை தினத்தந்தி நட்சத்திர பேட்டி. இதை பாருங்க, நட்சத்திர பேட்டி, அவங்களுடைய விவரம், பயோடேட்டா எல்லாமே இருக்குது. கன்னடத்தில் அறிமுகமாகி தமிழ், தெலுங்கு சினிமாக்களில் கொக்கலச்சி வருபவர் ருக்மணி வசந்த். விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஜோடியாக எஸ் படத்தில் நடித்து தமிழில் அறிமுகமான இவர் சிவகார்த்திகேயன் அவருடன் நடித்த மதராசி திரைப்படம் நாளை வெள்ளிக்கிழமை வெளியாகி இருக்கிறது. All the best. KGF நாயகன் யாஷ் நடிப்பில் உருவாகும் டாக்ஸி, காந்தாரா சாப்டர் 1 ஆகிய படங்களை நடித்து வரும் ருக்மணி வசந்தை தினத்தந்தி நட்சத்திர பேட்டிக்காக அணுகினோம். அவரது நேர்காணல் இதோ. திரையில் வாழ்க்கையை கடந்து நிஜ வாழ்க்கையில் ருக்மணி வசந்த் அவர்கள் எப்படிப்பட்டவர்? நான் எப்படிப்பட்டவள் என்பதை நானும் உங்களைப் போலவே அறிய முயற்சிக்கிறேன். படத்தில் நடிப்பதை போலவே நான் வெகுளித்தனமானவன் இல்லை. எல்லா நேரத்திலும் அப்பாவியாக இருக்க முடியாது. அனைத்தையும் கொஞ்சம் கவனத்துடன் அணுகும் மனநிலையுடன் இருக்க கற்றுக்கொண்டிருக்கிறேன். உங்களின் சிரிப்பு ரசிகர்களால் அதிகம் ரசிக்கப்படுகிறது. உங்களிடம் உங்களுக்கே பிடித்த விஷயம்? அப்படி தனிப்பட்ட ஒன்றை நான் கண்டறியவில்லை. ஆனால் எனக்குள் இருக்கும் ஆர்வம்தான் என்னிடம் எனக்கு பிடித்த சிறப்பான ஒன்று. அதுதான் என்னை முன்னேறி செல்ல தூண்டுகிறது. உங்களை எந்த விஷயத்தில் எளிதாக ஏமாற்றிவிட முடியும்? நிறைய விஷயம் இருக்கிறது. முக்கியமாக நான் அனைவரையும் எளிதாக நம்பிவிடுவேன். எனக்கு இலகுவான மனது. அதனால்தான் நான் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கிறேன். இப்போது அந்த மனதை மாற்றும் முயற்சியில் இறங்கி இருக்கிறேன். நீங்கள் நடிக்க விரும்பும் கதாபாத்திரம் என்ன? எனக்கு காதல் படங்கள் பிடிக்கும். தமிழ் சினிமாவில் கொண்டாடக்கூடிய காதல் படங்கள் நிறைய உள்ளன. அதை சிறப்பாக எடுக்கும் இயக்குநர்கள் இருக்கிறார்கள். நானும் காலம் கடந்து நிற்கும் ஒரு காதல் படத்தில் நடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் சினிமாவுக்கு வராமல் போயிருந்தால் உங்களை இங்கே வந்து பார்த்திருக்கலாமா? நீங்கள் சினிமாவுக்கு வராமல் போயிருந்தால் உங்களை எங்கே வந்து பார்த்திருக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு சின்னஞ்சிறு பிள்ளைகளை மிகவும் பிடிக்கும். ஒருவேளை நான் சினிமாவுக்கு வராமல் போயிருந்தால் நிச்சயம் ஒரு பிளே ஸ்கூல் டீச்சராக இருந்திருப்பேன். அதாவது ஸ்கூலில் போய் என்னை பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க.
மதராசி படத்தின் மூலம் ரசிகர்கள் மனதில் ருக்மணி எப்படி அமரப்போகிறார்? மதராசி படத்தில் வரும் ரகு மாலதி காதல், அவர்களுக்குள் இருக்கும் பிணைப்பு போன்றவை ரசிகர்களை வெகுவாக கவரும் என்று நம்புகிறேன். அதே நேரம் ஒவ்வொரு ரசிகருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஒவ்வொரு படத்திற்கும் 100% உழைப்பை கொடுக்கிறேன். ஆனால் ரசிகர்கள் அதை உள்வாங்கி கொள்வதில் வித்தியாசம் இருக்கு. மாலதியாக இல்லாவிட்டாலும் ருக்மணி வசந்த் ஒவ்வொருவர் மனதிலும் நிச்சயம் இடம் பிடிப்பாள். டாக்ஸி, காந்தாரா படங்களின் வாயிலாக குறுகிய காலத்தில் பான் இந்திய நடிகையாக மாறியிருப்பதை எப்படி பார்க்கிறீர்கள்? டாக்ஸி படம் பற்றி இப்போது என்னால் எதுவும் கூற முடியாது. காந்தாரா படம் என் வாழ்க்கையில் முக்கியமான படம். ஒரு நடிகையாக எனக்கு முக்கியமான கதாபாத்திரத்தில் இதில் கிடைத்திருக்கிறது. இந்த படம் அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கிறது. என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பட கதாபாத்திரம் கொடுத்திருக்கிறார்கள். பான் இந்தியா என்ற எதுவும் இல்லை. ஒவ்வொரு ரசிகருக்கும் அனைத்து மொழி படங்களையும் பார்க்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் அனைத்து படங்களுமே இந்தியா ரசிகர்களை சென்றடைகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சினிமாவில் இதை செய்ய மாட்டேன் என்று ஏதாவது வரையறை வைத்திருக்கிறீர்களா? நான் அதுபோன்று எல்லைக்கோட்டை இதுவரை போட்டு வைக்கவில்லை. சிலர் உதட்டு முத்த காட்சியில் நடிக்க மாட்டார்கள். சிலர் அதிக நெருக்கமான காட்சிகளிலும் நடிக்க மாட்டார்கள். ஆனால் படத்தில் வரும் சூழ்நிலைக்கு அது தேவையா என்பதை நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால் அதில் நடிப்பதில் தவறில்லை. உங்களிடம் ஒருவர் I love you சொல்ல வேண்டுமானால் அவருக்கு என்ன தகுதி வேண்டும்? தகுதி என்று எதுவும் இல்லை. அவர் நல்லவராக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் நடிக்கும் கதாபாத்திரங்கள் தேர்வு செய்கிறீர்களா? நிறைய விஷயங்கள் இருக்கிறது. கதை ரொம்ப முக்கியம். என்னுடைய கதாபாத்திரம் நன்றாக இருக்க வேண்டும். அதே நேரம் படத்தின் முழு கதையும் நன்றாக இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். முதலில் பார்ப்பது இவற்றைத்தான். அடுத்தது படத்தை தயாரிக்கும் நிறுவனம், தொழில்நுட்ப கலைஞர்களை பொறுத்து அந்த படத்தில் நடிக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வேன். சினிமாவை தாண்டி நீங்கள் செய்யும் சமூக சேவை ஏதாவது இருக்கிறதா? என்னுடைய அப்பா ஒரு இராணுவ வீரர். அவர் 2007இல் இறந்து விட்டார். அவருக்கு அசோக் சக்கர விருது அரசரால் வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் இராணுவத்தினரும் மக்களும் எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தனர். அப்போது அம்மா ஒரு தொண்டு நிறுவனம் தொடங்கினார். அதன் மூலம் இராணுவ வீரர்கள் இழந்து வாடும் குடும்பங்களுக்கு தேவையான சிறு சிறு உதவிகளை செய்து வருகிறோம். சிறு வயதில் இருந்தே அந்த தொண்டு நிறுவனத்தில் நானும் இணைந்து பணியாற்றி கொண்டுதான் இருக்கிறேன்.
நீங்கள் யாரையாவது காதலிக்கிறீர்களா? நான் வாழ்க்கையை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயோடேட்டா பாருங்க. பெயர் ருக்மணி வசந்த், செல்ல பெயர் ருக்கு, பிறந்த தேதி 10 டிசம்பரு, பிறந்த இடம் பெங்களூரு, உயரம் 5 அடி 6 அங்குலம், எடை சொல்ல மாட்டேன். பிடித்த நடிகர் நிறைய பேர் உள்ளனர், பிடித்த நடிகை நிறைய பேர் உள்ளனர். பிடித்த உணவு ரசம் ஜாதம், பிடித்த உடை சேலை, பிடித்த நிறம் மாறிக்கொண்டே இருக்கும். லக்கி நம்பர் 5. ரசிகர்களுக்கு சொல்ல விரும்புவது உங்களின் ஆசீர்வாதம் இருந்தால் போதும். அதான் ரசிகர்கிட்ட அவங்க ஆசீர்வாதம் கேட்குறாங்க. ருக்மணி வசந்த் அவர்களின் நட்சத்திர பேட்டி பார்த்தோம். எப்படி நடிக்க வேண்டும் என்ற எல்லைக்கோடு என்னிடம் இல்லை, ருக்மணி வசந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.